தளபதியை இனிமேல் யாராலையுமே நெருங்க முடியாது. அது ஏன், எதனால அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை தளபதி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட வேகத்தை அதிகப்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி இப்போ மக்கள் பணியில அதி தீவிரமா இறங்கியிருக்காரு. இன்னைக்கு கூட வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தால சில இடங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினர் காவல்துறையினர் கைதும் செஞ்சிருக்காங்க. இப்படி தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் வீரியமடைய ஆரம்பிச்சிருக்கு. இவங்கெல்லாம் நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க ரோட்ல இறங்கி போராடுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுமார் 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. கூடிய சீக்கிரம் தளபதியை போராட்ட களத்துல இறங்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்குறதுக்கு உள்துறை அமைச்சகம் போன மாசமே பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. சோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தளபதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. தளபதியோட வீட்டுல பாதுகாப்பு படை வீரர்கள் இறங்கிட்டாங்க. 8ல இருந்து 11 பேர் துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் தளபதிக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. இனிமேல் தளபதியை ஒருத்தராலையும் நெருங்க முடியாது. இனிமேல் தளபதி ஷூட்டிங் போனா கூட இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் கூடவே தான் போக போறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு படை வீரர்களோட தளபதி நடந்து வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.